வாங்க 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 சார், வாங்க வாங்க.
வாங்க தண்டபாணி சார்,
Good morning sir.
தெரியும் சார், பொறுப்பு இருந்தாலே அப்படிதானே சார், பல இடம் போகணும் இருக்கான் சார்.
இல்ல, அது ஒரு ஆயிரம் பசங்க வெயில்ல நிக்குதா மூணு ஸ்கூல்ல, நல்லா இருக்குல்ல சார்?
எல்லாம் கொஞ்சம் இப்படி வந்துருங்க சார் கிட்டா.
அப்போ
திரும்பி
வாங்க வாங்க, இப்படி வாங்க. வா தலைவரே, வாங்க, இந்த பக்கம் வாங்க, இப்படி வாங்க, இப்படி சைடு வாங்க.
இங்கு வந்திருக்கும்
பாப்பா குட்டி வா, இப்படி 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 அப்பா பாரு.
எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின கொடியேற்று விழாவுக்கு நமது சிறப்பு விருந்தினர் மாமன்ற உறுப்பினர் திரு செல்வேந்திரன் அவர்களை சந்தோஷ் நகர் குடியிருப்போர் நலச் சங்கத்தின் சார்பாக குடியரசு தின தேசிய கொடியினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். இப்பொழுது நமது சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவிப்போம். வாழ்த்துக்கள் சார். ஆமாம் சார், வணக்கம் சார். வாங்க சார்.
சார் இங்கே பாருங்க.
இந்த சீரும் சிறப்புமாக மிகுந்த எழுச்சியோடு கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் எழுபத்தஞ்சாவது குடியரசு தின விழாவில் இந்த சந்தோஷ் நகர் குடியிருப்பு நல சங்க நிர்வாகி சார்பில் நடைபெற்றிருக்கும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள இந்த நலசங்க ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் என்னுடன் வருகை புரிந்திருக்கும் மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த ஆண்டு நம்ம வார்டில் ஏகப்பட்ட வேலை நடந்தது. எல்லாம் முடிஞ்சு ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பெரும் சிரமம், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பல பேர் எங்களை திட்டிட்டு போயிருப்பாங்க. முதல்ல எடுத்தவொடனே கவுன்சிலர் திட்டுவாங்க, அப்புறம் என் அமைச்சரை திட்டுவாங்க, அப்புறம் முதலமைச்சரை தான் திட்டுவாங்க. ஆனால் எல்லாம் திட்டுறதெல்லாம் இந்த வேலை நேரத்தெல்லாம் எங்களுக்காக நடக்கலை, உங்கள் மக்களுக்காக நடைபெற்ற வேலை தான்.
உடனே லைனில் ஒரு ரெண்டு நிமிஷம் லைனில் வாங்க.
இந்த நடைபெற்ற வேலை தான். கடந்த வா பேஞ்ச பெரும் மழையில் வந்து ஒரு இரநூறு வார்டு சென்னையில் இருக்குன்னா மேக்ஸிமம் வந்து செவன்ட்டி எல்லா வார்டுலையுமே சாலை மறியல் நடைபெற்றது.
கொடியேற்றிங்கன்னா ஒரே நிமிஷம் லைனில் வரேன்.
ஆனால் சாலை மறியலே நடைபெறாத எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நல்லபடியாக முடிஞ்சு சென்னை மாநகராட்சியில் பேசின சாலை மறியல் போலீஸ் சொன்ன ரிப்போர்ட்டில் சாலை மறியல் நடைபெற இருந்த ஒரே வார்டு நம்ம வார்டு தான். இத்தனைக்கும் டிஃபென்ஸ் வச்சு எவ்வளோ இப்போ வெள்ளம்லாம் போச்சு. ஏன்னா மக்களும் நம்மளோட ஒத்து வச்சு அவங்களும் நிலைமையை புரிஞ்சுக்கின்னு இது நிலமை இந்த வரலாறு காலம் தான் மழை பெஞ்சிருச்சு, இந்த மழை இப்படி தான் இருக்கும். நான் அரசாங்கத்துக்கு உறுதுணையாக இருந்து அந்த நல்ல நோக்கத்தோட நல்ல மனிதர்கள் வாழும் இந்த வார்டு எங்களோட உறுதியாக இணைந்து இந்த நல்ல முயற்சியில் அவங்களும் பங்கு பெற்றாங்க. அந்த அந்த மக்களுக்கு மறுபடியும் இந்த நல்ல நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் நான் பல விஷயங்கள் வச்சுருக்கோம். இப்போ முதல்ல வந்து நாங்கள் வந்து ஓட்டு கேட்க வர சொல்ல இந்த சந்தோஷ் நகர் எப்படி இருந்ததோ இப்போ எப்படி இருக்கு இன்னும் முடிக்க வேண்டிய தெரு இந்த தெரு மட்டும் தான். அந்த பம்பிங் ஸ்டேஷன் வேலை நடக்கிறதால இந்த தெருவில் மற்ற தெரு எல்லாம் இப்போ கூட சாலையே லிஸ்ட்டில் அலமேலு தெரு, ஸ்ரீராமுலு தெருவெல்லாம் வந்து நாங்கள் மாநகராட்சி லிஸ்ட்லேயே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அதுக்கும் அவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இருபது வருஷம் அது முப்பது வருஷம் ரோடே போடல. நாங்கள் இப்போ வந்து அதுக்கான பணிகளை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். உதாரணத்துக்கு வந்து மழை நீரை சேமிக்கிறோம். மழை காலங்களில் ம தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதுமாதிரி சென்னையில் பெரிய பார்க்குங்கள்லாம் வந்து பாஞ்ச் பார்க்குன்ற ஒரு திட்டத்தை கொண்டாந்து நம்ம முதல்வர் நீர்நிலையில் சேமிக்கிறோம். நீர்நிலை சேமிக்கிறதுக்கு முறையான வசதியில் இதில் சில கோரிக்கைகள் வந்தால் கொசு உற்பத்தி ஆகுதுன்னு அதுக்கான மருந்துகளை நாங்கள் அடிக்க சொ சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ கொசு உற்பத்தி அதிகமாக நிறைய ஆயிடுச்சு சார். கொசு மருந்து கண்டிப்பாக அடிக்கணும்.
இது சென்னையில் அதிகமாக தான் இருக்குது. நான் அடிக்க டெய்லி
பயங்கரம் பறந்து அப்படியே பயங்கரம் போகும்போதே கடிக்குது.
டெய்லி அடி டெய்லி அடிக்க சொல்லி பண்ண பண்ண சொன்னேன்.
ஆறு மணிலேருந்து ஏழு மணி நிறைய கொசு தான்.
ஆமாம்,
இது போன்ற நீங்கள் நீங்கள் என்ன கோரிக்கை சொன்னாலும் நாங்கள் செஞ்சு தரத்துக்கு உடனுக்குடன் நாங்கள் இருக்கோம். இந்த அந்த உங்களுக்கு கிடைத்திருக்க நல சங்கங்களும் அது அற்புதமான நிர்வாகி. நானே நான் சொன்ன முதல்ல அண்ணா கொஞ்சம் லேட்டாகனே, நாங்கள் ஸ்கூல் தான் முதல்ல பார்க்கணுன்னா, இல்லை தம்பி நீ வந்து ஏற்றணும் ஏற்றணும் நீ வர வரையும் வெயிட் பண்ணுறேன் நாங்கள், அதனால் கொஞ்சம் சிரமமாயிடுச்சு. அது அதுக்கு தான் உங்களே முதல்ல நீங்களே ஏற்றுங்கண்ணே. அதனால் வந்து நீங்கள் எந்த கோரிக்கை சொன்னாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். இந்த நல்ல நாளில் இந்த நலசங்க நிர்வாகிகளுக்கு என்னை அழைத்து இந்த குடியரசு நிறுவனம் என்னையும் பங்கு பெற செய்ததுக்கு மறுபடியும் ஒரு முறை நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இந்த ரோடு எப்போ சார் ட்ரைனேஜ் போட போறீங்க? ட்ரைனேஜ் இதுக்கப்புறம் இன்னும் போடவே இல்லை சார்.
இந்த வேலை முடிகிற கண்டிஷன் வந்துச்சுன்னா அது பண்ணி தந்துடுறேன் சார். எப்போ இப்போ உடைக்கணும் போன வரணும் திருப்பி திருப்பி உடைக்க முடியல. நீங்கள் பாருங்கள், மொத்தம் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இந்த ஒரு தெரு தான். நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த போரூர் கனெக்ஷன் அமைச்சர் சொன்னீங்க.
நம்ம நகரில் வந்து கூப்பிட்டோம்னா கவுன்சிலர் எப்பயுமே வரமாட்டேன்னு சொல்ல மாட்டார்.
போனே எடுக்க மாட்டேன்.
எல்லாருமே வந்து கொடியேற்றத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் என்னால் கேள்விப்பட்டதில் சொல்கிறேன், ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக எடுத்துடுறாருங்க. என்ன வேலையோ செஞ்சு கொடுக்குறாங்க. அது மாதிரி கடைசி வேலையும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். உங்கள் மேலே எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. என்னென்னா இந்த ஒரு கோரிக்கையாக தான் வைக்கிறோம். சந்தோஷ் நகர் வந்து இருக்கிறதுலேயே வந்து உங்கள் மாமன்ற இதுலேயே வந்து நூற்றி ஐம்பத்தாறில் வந்து ரெண்டாவது பெரிய பார்க்காக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த ரெண்டாவது பெரிய பார்க்கு மூணு ஏக்கரா இடம் இருக்குது. கோயிலுக்கு கொஞ்சம் இடம் ஒதுக்கி விட்ருக்கோம், மீதி பார்க் எல்லாமே இருக்குது.
நமது அமைச்சர் திறந்து வச்சிருக்காரு நூலகம்னு சொல்லி அமைச்சர் திறந்து வச்சாரு. அந்த நூலகம் வந்து நீங்க அவன் நூலகமா இல்லை, அது கழிப்பிடமா ஏற்பாடு பண்றீங்க. மாமன்ற உறுப்பினர் மனசு வச்சு இவ்வளோ பெரிய இடத்துல வந்து ஒரு சின்ன நூலகம் கட்டி கொடுத்தீங்கன்னா மூத்தவர்கள் வந்து ஈவினிங்ல வந்து மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்கள் வந்து இங்கே வந்து உட்காந்து படிக்கிறாங்க சார். எக்கச்சக்கமான பேர் வராங்க, காலையிலையும் வராங்க, ஈவினிங் மாலையிலையும் வராங்க. அவங்க வந்து ஒரு அலுவலகத்தில் ஒரு நாலு சேர் கீர் வாங்கி போட்டோம்னா உட்காந்து படிக்கிறதுக்கு வசதியாக இருக்குன்றது ஒரு கோரிக்கை வச்சு எவ்வளோ இடம் இருக்குது, நீங்கள் எல்லாத்துக்கும் இடம் கொடுத்துருக்கீங்க.
இந்த பக்கத்துல ஒண்ணு இப்படி கட்டி விடலாம் சார்.
இதையும் எங்களுக்கு ஒரு நூலகத்துக்கு நீங்களே கட்டி கொடுத்தாலும் சரி, ஸ்பான்சர் பண்ணி இல்லைன்னா யாருன்னா கட்டி கொடுக்க சொன்னாலும் சரி, எங்களுக்கு உதவியாக இருக்குன்றது வந்து என்னன்னா அந்த போர்டு வேறு அமைச்சர் பேர்லேயே வச்சுட்டு இருக்கோம், அது வேற மாமன்ற உறுப்பினர் பார்க்கணுன்றது தான். அதை வந்து எங்களுக்கு நூலகத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் கோரிக்கை வச்சு.
அது தூக்கி மூளையை போட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் தான்
அப்போ சட்டமன்ற
அதான்
வச்சேன் நான்.
உறுப்பினராக இருக்காரு அண்ணன்.
மூலையில வச்சிருந்தாங்க
ஆ ஆ
அப்போ வந்து நானே வந்து போராடினேன் அதுக்கு.
ஆ அப்பதான் போடுது.
அப்போ போராடினேன். அப்போ போடும்போது தான்
இல்லைண்ணே
எங்களுக்கு அது உண்மையான நூலகமாக கட்டி அழகாக
சார்.
அப்போ போராடினா அவங்க பாத்ரூம் கட்டாங்க
பண்ணி கொடுத்துருங்க.
ரவி
நாங்கள்
இல்லைண்ணே நான்
அந்த நான் போட்டு.
நூலகம் சிறப்பாக
ரவி ரவி
இல்லைண்ணே
பார்த்து பண்ணுவோம்.
நூலகம் வந்தது இங்க இருந்தது, இல்லாமல இல்ல
ஆமாம் சார்.
இல்ல
இருந்தது.
இல்லை இருந்தது சார்.
அவன் தெரியுமே.
இல்லை ஒரு வார்டுக்கு ஒரு நூலகம்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டாங்க.
இல்லை, அது அண்ணா மணிமத்திரத்தில்
நம்ம கூடிய விரைவில் அது அது
சின்னதாக
போட்டாங்க.
நீங்கள் சொன்ன
ஒன்றும் பண்ணி கொடுங்க சார்.
அந்த ஊர் வந்து நான் போட்டு
கோரிக்கை ஏற்று அவங்களால முடியல நம்மளால என்ன பண்ணி நான் ரெடி பண்ணி தரேன்.
இல்லை, இதை மாற்றிடலாம். இது மாற்றி நூலம் மாற்றிடலாம்.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
அது இல்லாமல் இப்போ வந்து ச வந்து நான் தேர்தல் வாக்குறுதியாக வந்து எல்லா பொது இடங்களையும் வந்து ஒய்ஃபை கனெக்ஷன் ஃப்ரீயாக தரும்னு சொல்லியிருந்தோம். முதல் இதுவாக வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் இந்த பார்க்குக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் போட்டு தந்துடுறோம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
பார்க்கில் எல்லா பார்க்குக்கும் ஒய்ஃபை போடுறோம். அதுக்கு இதுக்கான ஏற்பாடுகளை பண்ண.
ஜனகணமன
जनगण யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே ஜாகே தவ ஜய காதா. ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். ஜெய்.
சார் வணக்கம்.
கவர் பண்ணி எடுங்க.
நான் வந்து சந்தோஷ் நகர் அசோசியேஷன் செக்ரட்டரி பேசுகிறேன். இது வந்து ம், அந்த த முன்னாடி அமைச்சராக இருக்கும்போது நூலகமாக இருந்தது. இப்போ வந்து டாய்லெட்டாக இருக்குது. இது நிறைய இங்கே மூத்த குடிமக்கள்லாம் வந்து உட்காரதுக்கு எங்களுக்கு ஒரு நூலகம் அமைச்சு அதை அசோசியேஷன் அலுவலகமாகவும் நாங்கள் வச்சுக்கலாம்னு இருக்கோம். கொஞ்சம் அதை தயவு செய்து பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அனைவருக்கும் சந்தோஷ் நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஏற்கனவே எனக்கு முன்னாடி வந்து பேசினவங்களாம் கூட வந்து இந்த வந்து நூலகம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சர் பேரை போட்டு வச்சு இங்கே நூலகமாக இருக்கிறத வந்து பக்கத்தில் கழிப்பிடமும் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த நகருக்கு வந்து இந்த இடத்துல வந்து கழிப்பிடம் கண்டிப்பாக தேவைதான், கழிப்பிடமும் தேவை. ஆனாலும் எங்களுக்கு நூலகம் தேவைப்படுகிறது. இப்போ வந்து இது செக்யூரிட்டி ரூம் ஆக்கியிருக்கிறாங்க. இது வந்து மாமன்ற உறுப்பினர் வந்து எங்களுக்கு இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்து கொடி தேசிய கொடி ஏற்றி வச்சிருக்காரு. அவர்கிட்ட இதை ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கோம். அவர் நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு நூலகமாக பண்ணி கொடுத்தாக்கா இது மிகப்பெரிய பார்க்கு. இங்கே வந்து மாலையிலையும் காலையிலையும் வந்து முதியோர்கள் எக்கச்சக்கமாக வராங்க. ஒரு நூலகமாக இருந்தோம்னா கொஞ்ச நேரம் உட்காந்து முதியோர்கள் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு வசதியாக இருக்குன்றது. நாலு சேர் வாங்கி போட்டோம்னாக்கா அசோசியேஷன் வந்து இங்கே நல்லா இயங்கி கொண்டிருக்கு. அந்த அசோசியேஷன் ஆஃபீஸாக வச்சு பயன்படுத்தி பண்ணுறதுக்காக தான் ஒரு நூலகம் இருந்ததுன்னா அந்த நூலகத்தை வந்து சந்தோஷ் நகர் குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகளே வந்து அதை நிர்வகிப்பார்கள் என்று தயவு செய்து வந்து நூலகம் கட்டி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்னன்னா கழிப்பிடம் தேவைதான், கழிப்பிடம் இருக்கும் இடத்தில் இருக்கட்டும், எங்களுக்கு புதிதாக ஒரு நூலகம் கட்டி ஏற்பாடு கொடுக்கணுன்றது இன்னைக்கு மாமன்ற உறுப்பினர் சொல்லிட்டு போயிருக்காரு.
எங்களுடைய
அதை கோரிக்கையை வச்சு நிறைவேற்றி கொடுக்குமாறு குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பகுதி மக்களுடைய
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என் பெயர் சேதுராமன். இந்த குடியிருப்போர் ஏரியாவில் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே வசித்து வருகிறேன். இந்த பகுதியில் மோகடிவாக்கம் பகுதியான ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வார்டிலே இருக்கக்கூடிய பூங்காக்களிலே இது இரண்டாவது பெரிய பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பூங்காவானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு திறக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட பிறகு அதை வந்து இந்த பகுதியில் இருக்கிற ஆபீஸ் இல்லை நூலகம் செயல்பட்டு கொண்டு வந்தது. இந்த நூலகத்தை இப்போது செயல்படாமல் போக்கி அதிலே பாதுகாவலர் அறையாகவும் மற்றும் கழிப்பிடமாக செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் நிச்சயம் கழிப்பிட தேவைதான். இந்த பூங்காக்களுக்கு அதிக அளவிலே பொதுமக்கள் உபயோகித்து வருகிறார்கள் இந்த பூங்காவை. ஆகவே இந்த பகுதிக்கு கழிப்பிடம் தேவை. அதே நேரத்திலே இந்த நூலகத்தை அமைச்சர் பெருமாள் பெருமாள் திரு தாமோ அன்பரசு அவர்கள் இருபது ஏழு இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று நூலகம் என்று திறந்து வைத்து கல்வெட்டு எங்களுடைய அருகையிலே அருகாமையில் இருக்கிறது. இந்த மீண்டும் எங்களுக்கு இதை நூலகமாக செயல்படுத்தி கொடுத்தால் இங்கு வாழ்கின்ற குடிமக்களுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் மிக உதவியாக இருக்கும். இன்று குடியேற்ற வந்த நமது மாமன்ற உறுப்பினர் திரு திரு செல்வேந்திரன் அவர்களே உறுதியளித்து சென்றிருக்கிறார்கள்.
செல்வன்.
கூடிய விரைவிலே இதை நூலகமாகவோ இல்லை இந்த பகுதியிலே வேற ஒரு இடத்திலே நூலகத்தை கட்டித் தருவதா உறுதியளித்திருக்கிறார். அதற்கான கூடிய அத்தனை ஒத்துழைப்புகளும் இந்த குடியிருப்பு நலச்சங்கத்தின் சார்பாக நாங்கள் வழங்குவோம் என்று உறுதியளித்து கூடிய விரைவில் இந்த இந்த நூலகத்தை அமைத்துக் கொடுக்கும்படி உங்களை எல்லாம் வேண்டி வேண்டி இந்த பொது பொது நலச்சங்கத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.